வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோங்க. இன்னைக்கு என்ன பிள்ளையார் எழுதி போட்டிருக்கிறார் என்று பார்த்து விடுவோம். சித்தர்கள் அப்படின்னு போட்டிருக்கிறார். சித்தர்கள், சித்தர் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா யாரான்னு ஒருத்தரை பத்தி சொல்லிடலான்னு பார்த்தேன். சித்தர்கள் என்பதனால யார் இந்த சித்தர்கள்? நம்ம நாட்டில் மட்டும்தான் he's a saint, he's a Siddha அப்படியெல்லாம் சொல்றோமே, இந்த சித்தர்கள்ங்கிறது யாரு? அவங்களும் மனுஷங்க தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். நம்மை போலதான் பிறக்கிறாங்க. ஆனா யோகத்தாலும் தியானத்தாலும் புத்தியை கட்டுப்படுத்துகிறவர்கள். நம்மளாலலாம் அந்த புத்தியை கட்டுப்படுத்த முடியாது, அது எங்கேயோ அலைஞ்சுக்கிட்டு இருக்கும். பல உண்மைகளை அவர்கள் வாயிலாக நமக்கு சொல்லி, இறைவனை நீ எங்கேயோ போய் தேடாத, உனக்குள்ளேயே இருக்கிறான் அந்த பரம்பொருள் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்தவங்க. ரெண்டு விஷயத்துல இந்த சித்தர்கள் நமக்கு ரொம்ப பேர் உதவி பண்ணியிருக்காங்க. ஒண்ணு ஆன்மீக வளர்ச்சிக்கு சரி, ரெண்டாவது மருத்துவம். நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சித்தரும் சித்த வைத்தியம் அப்படிங்கிறோமே, ஒரு ஒரு சித்தரும் மருத்துவத்துல அவ்வளவு நிபுணர்களாக இருந்திருக்கிறார்கள். எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா வேற ஒண்ணுமே இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு தனி திறமை, கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை. எதை? இந்த பிரபஞ்சத்தில் விரவி இருக்கும் இறைவனை தனக்குள்ளேயே பார்த்து அதை அதுல ஒரு ஆனந்தத்தை அனுபவித்து அதன் மூலமா பல உண்மைகளை நமக்கு சொல்றாங்க. அவங்களுக்கு அது எப்படி வரும் அப்படின்னு கேட்டா, அந்த யோகம் தவத்தினால் இந்த சித்திகள் கைகூடும். முக்கியமா அவங்க வந்து மருத்துவத்தை பத்தி சொல்லுவாங்க. ஜோதிட நூல் இன்னதுதான், வருங்காலத்துல இப்படித்தான் ஜோதிடம் சொல்ல தெரியும் அவங்களுக்கு. ரசவாதம் தெரியும், மந்திரம் தெரியும், அட்டமா சித்திகள் கைவரும். அட்டமா சித்திகள் அப்படின்னா இவங்க வந்து தபஸ் பண்ணி தனிமையில போய் எல்லாவற்றையும் துறந்து ரொம்ப ரொம்ப குறைந்த அளவு சாப்பிடுவார்கள். இந்த மீதூன் விரும்பேல்னு ஔவையார் சொன்ன மாதிரி நம்மள மாதிரி ஒரு நாளைக்கு ஆறு வேளை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம யோகமோ தவமோ செய்ய உட்காந்தா தூங்கி போயிடுவோம். அவங்க அப்படி இல்லை. சாப்பாடு தேவையான அளவு மட்டும், அல்லது காற்றில் உள்ள ஈரப்பதத்தை மட்டும் கிரகித்து கொண்டு உயிர் வாழ்வார்கள். எத்தனை நாள் வாழ்வார்கள்? என்னைக்கோ பிறந்த சித்தர்கள் இன்றும் உலாவுகிறார்கள். எங்கெல்லாம்? இந்த உலகத்துல எல்லா இடத்துலையும் உலாவுகிறார்கள் அப்படின்லாம் சொல்ற பொழுது, அங்க பார்த்தோம் அதே சித்தர் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்லாம் சொல்ற பொழுது இதெல்லாம் பொய்யே இல்லை. காரணம், நாமெல்லாம் சாதாரண மானுடர்கள், அவர் வந்து அமானுஷ்யமான மானுடர்கள். மனித பிறவியிலேயே இறைவனை உணர்ந்ததனால அவங்களோட ஒரே ஒரு குறிக்கோள் என்ன தெரியுமா? எம்மதமும் சம்மதம்.
இந்த சமரச சன்மார்க்க நெறி, ஆன்மநேய நெறிதான் அவர்களுடையது. அவங்களுக்கு இந்த தெய்வம் வசதி அந்த தெய்வம் வசதி நம்மெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறோமே, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த பரம்பொருள்ங்கிறது என்னங்கிறத நாம் தானே உருவம் கொடுத்துருக்குறோம். அந்த பரம்பொருள் என்ன என்பதை முழுவதுமாக உணர்ந்தவர்கள். அதை தவிர இப்ப ஒரு ஒரு இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். உன்னுள்ளும் இருப்பான் என்னுள்ளும் இருப்பான், உருவமே இல்லாத உண்மை அவன். அந்த நிலை என்னவென்று புரிந்துவிட்டால் நீ அவனாக மாறிவிடுவாய் அப்படிங்கிறார். அது எப்படிங்க முடியும் அப்படின்னு கேட்டா, இங்கிருந்த சித்தர்கள் பற்றி பாரதியார் என்ன சொல்லுவார்னா, செத்தவனை எழுப்பி விடும் சித்தர் பிறந்த தமிழ்நாடு அப்படின்னுட்டு. இறந்தவனையும் உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு அமானுஷ்யமான சக்தி அவங்களுக்கு எங்கேருந்து வருது, எங்க எப்படி இருக்கிறாங்கன்னா அவர்கள் உலவுவது நம்ம யாருக்குமே புரியாது, அவர்களுடைய போக்கும் நமக்கு புரியாது. உலகத்துல எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கிறார்கள், அவர்களுக்கு அழிவில்லை. அதனாலதான் அவங்க இருக்கிற இடத்தெல்லாம் ஜீவ சமாதி அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு என்னன்னு கேட்டா, தெய்வத்துக்கு சமமாக சித்தர்களை கொண்டாடுகிற நாடு இது. அது எப்படி முடியும்? இறைவன் யாரோ, இந்த சித்தர்கள் எப்படிங்கனாக்கா அந்த இறைவனை உணர்ந்த இறை அருளாளர்கள் அப்படிங்கிறதுனால அவர்கள் கடவுளோட ஈக்குவலா இன்னைக்கும் நாம கும்பிடுறோம். அந்த ஜீவ சமாதிக்கு போய் நாம் ஏதான குறைகளை சொன்னால் அவர் கேட்டு முடிந்தால் அதை நமக்கு நல்வினை இருந்தால் அவர்களால் தீர்க்க முடியும். இந்த மருத்துவம், சோதிடம், சோதிட நூல் எடுத்து பாருங்க, அகத்தியர் நாடி. உடனேவே மருத்துவத்துல பாருங்க, இவர் தேரையார் இது சொல்லியிருக்கார், அவர் அதை சொல்லியிருக்கார் அப்படின்னுட்டு அவங்க கொடுத்த குறிப்பெல்லாம் நமக்கு புரியாது. அதை பிரித்து புரிந்து கொள்வதற்கு தனி திறமை வேண்டும். ஏனென்றால் அவங்க போற பாதை வேறு. அவங்க வந்து நில்லுன்னா இந்த காற்று நிற்கும், அது எப்படி அவர்களால் இந்த தண்ணி நில்லு அப்படின்னாக்கா தண்ணி ஓடாம நிற்கக்கூடியது. ஏன்னா அட்டமா சித்திகள்னு சொல்லுவாங்க. எட்டு விதமான சித்திகள் அவங்க கைவர பெறும். அது வந்தா அவங்க சபிச்சா கூட அது பலிக்கும், வாழ்த்தினாலும் பலிக்கும். இப்ப இவர் தான் சித்தர் அப்படின்னுட்டு நீங்க ஒரு பட்டயம் போட்டு ஒருத்தர் உட்கார வைக்க முடியாது, உங்களுக்கே தெரியாது. இவ்வளவு ஜனங்களுக்கு நடுவில் நம்முள் ஒருவராக அவர் பாட்டு உலவிக்கிட்டு இருப்பாரு. ஆனா அவர் இருக்கும் அந்த ஆனந்த நிலை நமக்கு புரியாது. அணிமா, லகிமா, மகிமா, கரிமா, ஈசித்வம், வசித்வம், பிராகாமியம், பிராப்தி அப்படின்னு இந்த எட்டு விதமான அட்டமா சித்திகள் அப்படிங்கிறாங்க. வேணுங்கிற பொழுது உடலை சூக்ஷ்மமாக்க மிக சிறிய அளவுல குறுக்கிக்க முடியும்.
மகிமா பெரிய அளவுல தன்னை விஸ்தரிச்சுக்க முடியும். அப்படி அப்புறம் வந்து கண்ணுக்கு தெரியாமல் காற்றில் உலவ முடியும். இப்படி இந்த அட்டமா சித்திகள் எப்படி வருதுன்னா, சித்திகள் வருவதற்கு அவர்களுடைய தியான நிலை முக்கியம். இப்பேற்பட்ட சித்தர்கள்னு நம்ம சொல்றோம். நம்ம காலத்திலேயே ஆயிரம் நிறைய சித்தர்கள் இருக்கு. இந்த பதினெண் சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த பதினெட்டுலயே கணக்கு வேற, முதல் பதினெட்டு வேறையா இருக்கு, அதுல இருக்கிறவங்க இதுல இல்ல. திருமூலர் ஒரு ஆதி சித்தர் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்ப பாம்பன் சுவாமிகளும் ஒரு சித்தர், பட்டினத்தாரும் ஒரு சித்தர். பல சித்து விளையாட்டுகளை அப்படியே வந்து தன்னுடைய ஒரு எளிமையான வாழ்க்கையினால நமக்கெல்லாம் புரிய வச்சிருக்கிறாங்க. சமரச சன்மார்க்க நெறியை நமக்கு தந்த ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார் அவர்களும் ஒரு சித்தரே. இந்த சித்த புருஷன் அப்படிங்கிறது மதுரையில சித்தர்னு ஒரு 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 தனி சன்னதி இருக்கு. அங்க பரமேஸ்வரனே எல்லாம் வல்ல சித்தராக வந்ததாக அங்க வரலாறு இருக்கு. எப்படின்னு கேட்டா, ஒரு ஒருத்தன் வந்து கேட்டானா, இந்த கோவிலை சுத்தி எட்டு யானைகள், கல் யானைகள் இருக்கே, அதாவது இந்திரனுடைய ஐராவதம் எட்டு திக்கிலி அஷ்ட திக் கஜங்கள் அப்படிங்கிறாளே, அந்த மாதிரி அந்த விமானத்தை சுத்தி எட்டு யானைகள் இருக்கே, இது கல் யானை, இதை போய் பெருமையா சொல்றீங்களே, இது கரும்பு உண்ணுமா அப்படின்னு கேட்டானாம். அந்த எல்லாம் வல்ல சித்தராக சிவனே வந்து கரும்பை கொண்டு வர சொல்லி கரும்பை கொடுக்க அந்த கல்யாணை கரும்பு சாப்பிட்டது. அது கல்யாணைக்கு கரும்பு கொடுத்த படலம் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்துல இருக்கு. ஆக இந்த சித்து விளையாட்டுங்கிறது மணலை வெல்லமாக்க முடியும், வெல்லத்தை மணலாக்க முடியும். நம் கண்ணுக்கு அது மண்ணா தெரியும், ஆனா அது உண்மையில வெல்லமா இருக்கலாம். இதெல்லாம் அவங்களாலதான் முடியும். இந்த ஒரு மாய பிறப்பு நம்ம சொல்றோம் இல்ல, இந்த மாயை எல்லாம் தாண்டி பேருண்மைங்கிறது எதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட சித்தர்கள்ல இவர் சித்தர்கள்னு எழுதி வேற போட்டதுனால ஒருத்தர் ஒருத்தரா நம்ம பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரி என்னன்னு கேட்டாக்கா, சிவவாக்கியர்னு ஒருத்தர் இருக்கார். நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ அப்படிங்கிறார். அப்படின்னா நீ ஒரு கல்லை நட்டு இதுதான் தெய்வம்னு சொல்லி அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு எதுக்கு நீ பூஜை பண்ற? சுத்தி வந்து நீ மந்திரம் சொல்றதுனால பயனில்லை. ஏனென்றால் அங்கெல்லாம் இருக்க எங்கும் பிறவி இருக்கும் அந்த பரம்பொருள் உனக்குள்ளேயே இருக்கான். நீ அதை உணர்ந்து, அதாவது குண்டலினி யோகமெல்லாம் செய்கிற போது அந்த பரம்பொருளோட உண்மையான தத்துவம் உங்களுக்கு புரியும். அது இதெல்லாம் விண்டு சொல்ல முடியாது. அவர் சொல்வார், உனக்குள்ளேயே இருக்கும் பொழுது நீ எதுக்கு எங்கெல்லாமோ வெளியில போய் சாமியை தேடுற? இப்ப எப்படி ஒரு மண் சட்டியில நான் கீரை சமைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அகப்பையால அதை கிண்டுறேன். ஆனா இந்த அகப்பைக்கோ அல்லது இந்த மண் சட்டிக்கோ இந்த கீரையோட சுவை என்னவென்று தெரியுமா? தெரியாது. அது போலதான் நாம இருக்கோம். நமக்குள்ளேயே இருக்கிற அந்த இறைவனை நம்மால் உணர முடியவில்லையே அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பெரிய தத்துவத்தை மண்டையில அடிக்கிறாப்புல சொல்லிட்டு போயிட்டாரு இல்லையா? நீ பாட்டு சுத்தி வந்து முணுமுணென்று சொல்லுகின்ற மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ? நாதன் உள் இருக்கையில், நாதன் உள்ள இருக்கும் பொழுது உன்னை ஆட்டுவிக்கிறான். அவன் மூலம் அவன் பேசுவான். ஆனா இந்த நட்ட கல்லு பேசாது மனுஷா, இப்படி எல்லாம் பண்ணாதன்னு. இந்த சித்தர்கள் வந்து எந்த ஒரு இறைவனையும் வழிபட்டதாக தெரியல. அந்த இறைவன்கிறது இந்த பிரபஞ்சம், இந்த இந்த விண்வெளி, இந்த ஆகாசம், இங்க இருக்கிற அந்த அத்தனையும் பரம்பொருள் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க. நம்மெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண இந்த லெவல்ல இருக்கோம். அவங்கெல்லாம் எங்கேயோ உயர்ந்த நிலையில இருக்கிறதுனாலதான் இறைவனோடு சமமாக வைத்து கும்பிடப்படுகிறார்கள். இப்ப பட்டினத்தார்னு ஒரு ஒரு வணிக குலத்தில் பிறந்தவர் துறவியாக சுத்திட்டு இருந்தாரு. அவர் அவங்க அப்பா கிட்டேயே சொல்லிட்டார், காதருந்த ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கு. ஐயா, கடைசி வரைக்கும் இந்த செல்வமோ பொருளோ ஒன்றும் வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வந்துட்டாரு. இவர் துறவியா திரியறத பார்த்துட்டு அவருடைய தமக்கையார் என்ன பண்ணார், அவமானமா இருக்கு, இந்த மாதிரி இவன் ஒரு ஒரு காவி துணியை கட்டிக்கிட்டு ஊரு ஊரா சுத்திட்டு இருக்கான், இன்னார் வீட்டு பிள்ளை இன்னார் வணிகருடைய பிள்ளைன்னு கேவலமா பேசுறாங்க, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணினான்னா, தம்பியை கூப்பிட்டு அப்பன் சுட்டிருக்கேன் சாப்பிடுனாராம். அந்த அப்பத்தை கையில வாங்கின உடனே அவருக்கு தெரியும் அது விஷம் கலந்தது என்று. அதுதான் சித்தர்களுக்கு நீங்க வந்து சாமியை நான் உங்களை விட்டா யாரையுமே நினைக்கிறது இல்லை, நீங்க அவர்கிட்ட சொன்னா கூட அவர் சிரிச்சுப்பார். ஏன்னா நீ இதைத்தான் யாரை பார்த்தாலும் சொல்ற, எல்லா சித்தர்கிட்டையும் சொல்ற அப்படின்னு அவருக்கு தெரியும். அவர் பார்த்த உடனே இதுல விஷம் இருக்குன்ன உடனே அந்த வீட்டு ஓட்டு மேல இந்த அப்பத்தை போட்டு தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு அப்படியே அந்த வீடு பத்தி எரிஞ்சதான். விஷம் வச்சதை கொடுக்கலாமா? அது ஒரு சித்தராக திரிகிறவர்கிட்ட செஞ்சாங்க, அதுக்கு உண்டானதை அனுபவிச்சாங்க. ஆனா அவருக்கு கூட அந்த தாய் மேல இருக்கிற பாசம், ஒரு துறவிக்கு அம்மா மேல பாசம் இருக்கலாமானா, ஆதிசங்கரரே அம்மா இறந்த பொழுது ஓடி வந்து ஈமக்கிரியை செய்தார். அது ஒரு மகனுடைய கடமை அப்படிங்கிறதுக்காக. இவருடைய அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு கேட்ட உடனேவே அவர் வந்து ஆஹ் மற்றவங்க யாருமே உதவி பண்ண மாட்டேன்ட்டாங்க. அவருக்கு விறகு வாங்கணும், அவர் துறவி, எங்க போறது விறகுக்கு? அவர் என்ன பண்ணார், பச்சை வாழை மட்டையை அடுக்கி உங்களாலையும் என்னாலையும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. பச்சை வாழை மட்டைகளை அடுக்கி அதில் தன்னுடைய தாயாருடைய உடலை கிடத்தி அவர் என்ன சொன்னார்? முன்பு இட்ட தீ இலங்கையில ஒரு ஒரு தீ முப்புறம் எரித்தாய், இங்கு அம்மா சொல்றதுனால எனக்கு அடி வயிற்றுல மூழ்கிற தீ அதுதான் எரியணும்னு சொல்லி ஒரு அழகான ஒரு பாடலை பாடி அந்த பாட்டுனால தீ பற்றி எரிந்தது. அதில் அம்மாவுக்கு ஈமக்கிரியையை செய்தார். அப்படிங்கிற பொழுது இவர் வந்து இந்த ஐயிரு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று அப்படின்னு பாடியிருக்காருல்ல, இந்த பாட்டு எப்படி வந்து மக்களிடையே ரொம்ப பாப்புலரா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நானும் அதுக்காக தான் போய் மண்டையை குடஞ்சி தேடின பொழுது இந்த புதுச்சேரியும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஊர்களெல்லாம் யாராவது இறந்து விட்டால் திருவாசகம் பாடுறாங்க. திருவாச அதை இலங்கை மக்கள் இந்த திருவாசகத்துல சுண்ணம் இடிக்கிற பாட்டை பாடுறாங்க. அதாவது அந்த உடலை கிடத்தி விட்டு அங்கேயே அந்த சுண்ணம் இடிக்கிறாங்க. சுண்ணம் அப்படிங்கிறது வெத்தலை பாக்கு மாதிரி ஒரு சின்ன வெத்தலை இடிப்போம்ல, அதை போட்டு அதுல தாளம் வச்சுக்கிட்டே திருவாசகத்தை பாடுறாங்க. அது போல இவருடைய பாடல் இன்றும் இறுதி ஊர்வலத்தின் போது திருவாசகத்தில் அதோடைய இந்த ஐயிரு திங்களாய் பட்டினத்தாருடைய பாடல்களும் பாடப்படுகிறதுனால நீங்க ஐயிரு திங்களாய்ன்னு சொன்னீங்கனால அது அடுத்த எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எந்த வீட்டுல யார் இறந்தாலும் அது பாடப்படுவதனால அடுத்த தலைமுறை அதுக்கு அடுத்த தலைமுறை எல்லாருக்கும் மனப்பாடமா இருக்கு. ஆக மொத்தம் ஒரு சித்தருடைய பாடலுக்கு இவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னா அந்த பாடல் வரிகள் நீங்க கேட்கும்போது உண்மையிலேயே ஒரு தாய் மீது ஒரு மகனுக்கு, அதுவும் துறவிக்கு இவ்வளவு பாசமா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஐ இரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்திலேந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென் இலங்கையில், அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே அப்படின்னு சொல்லி அவர் பாடினாராம். முப்புறத்தை எரித்தார் ஈசன். எப்படி? மூன்று அசுரர்களும் தங்கக்கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை வைத்துக்கொண்டு அப்படியே ஊரெல்லாம் சுத்தி அப்படி அப்படியே எல்லாரையும் அழித்த போது ஒரே ஒரு சிரிப்பு சிரித்தார். புன்னகையினால் சிரித்து முப்புறத்தையும் எரித்தார். பின்னால அனுமன் வாலில் வைத்த தீ எங்க போச்சு? இலங்கையில பத்தி எரிஞ்சது. இப்ப என்னுடைய அம்மா இறந்துட்டாங்கிற வார்த்தை கேட்ட உடனே என்னோட அடிவயிறு பத்தி எரியுது. அந்த தீயானது அக்னி பகவானே என்னுடைய அன்னையை எரிக்கட்டும், ஏன்னா அவ அவள அவ இனிமே அங்க இல்லை, உயிர் இல்லை. ஆனா அவளை எரிப்பதற்கு எனக்கு தீ வேண்டும், விறகு இல்லை, பச்சை வாழை மட்டையில் படுக்க வைத்திருக்கிறேன்னு போது உண்மையிலேயே பத்தி எரிஞ்சு அந்த தன்னுடைய ஈமக்கிரியை, அம்மாவுடைய ஈமக்கிரியை முடித்தார் அப்படின்னு சொல்வார். அவர் இன்னொரு வார்த்தை சொல்லியிருப்பார், ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின் தாள் கச்சி ஏகம்பனே, கச்சியில் இருக்கின்ற ஏகம்பவான பெருமானே, உன்னை தவிர எதுவுமே சதமல்ல, எதுவுமே நிரந்தரமில்லை. ஊரும் சதமல்ல. எந்த ஊர் உனக்கு? நீ பிறந்தது ஒரு ஊர், வாழ்வது வேற ஊர். உற்றார் சதமல்ல, பணம் இருந்தாக்கள் உற்றார், இல்லாட்டா எல்லாரும் இல்லை. உற்று பெற்ற பேரும் சதமல்ல. அப்பா பேர் என்ன புகழ் என்ன, இறந்த பிறகு பேர் என்ன புகழ் என்ன உங்களோட கூட வரப்போறதா? பெண்டிரும் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, எதுவுமே எதுவுமே நிரந்தரம் இல்லை. இன்னைக்கு இருக்கு நாளைக்கு இல்லை. ஆனால் ஏகம்பனே, கச்சி ஏகம்பனே, உன்னுடைய தாழ் சரணம், உன்னுடைய அருள் மட்டும் இருந்தால் அது எனக்கு என்றென்றும் நிரந்தரம்னு சொல்லியிருப்பாரு. நாதர் முடி மேலிருக்கும் நாகப்பாம்பே, நச்சு பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, பாதாளத்தில் கூடி பூகும் பைக்குள் பாம்பே, பாடி பாடி நின்று விளையாடு பாம்பே, நீயாடு பாம்பே. என்ன பாக்குறீங்க? இந்த பாட்டை பாடியவர் பாம்பாட்டி சித்தர். இந்த பாடல்களெல்லாம் நாம இதுல இன்னைக்கு சொல்லணுங்கிறது நானா நினைக்கல, அவர் எழுதி போடலைன்னா என்னால இத்தனையும் பகிர்ந்துக்க முடியாது. இன்னும் இன்னும் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுல இன்னும் என்னெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ ஒத்தொத்தரை பத்தியும் நாம தெரிஞ்சுக்கலாம். குதம்பை சித்தர், அழுகண்ணி சித்தர், பேரெல்லாம் கேட்டா வேடிக்கையா இருக்குல்ல. ஒத்தொத்தரை பத்தியும் நாம தெரிஞ்சுக்க போறோம். பொறுமையா நீங்க அதை என்னோட சேர்ந்து இந்த சித்தர்களை பார்க்கறதுல ஒரு பயணம் போகலாம், நீங்களும் வாங்க. மற்றதெல்லாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம்.